Tube Tamil வணக்கம். சிரிய போர்க்களம் நடைபெற்றிருக்கின்ற ஆடுகளம் என்ன? ஒரு வரலாற்று பார்வை. சிரியாவில் நடைபெற்ற உள்நாட்டு போர் 2011ஆம் ஆண்டு ஆரம்பித்தது. இதற்கு முன்னதாக லிபியா, டுனீசியா, எகிப்து ஆகிய நாடுகளில் நடைபெற்ற மக்கள் ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக சர்வாதிகாரிகள் தகர்க்கப்பட்டு கொண்டிருந்தார்கள். மத்திய கிழக்கில் உருவான இந்த புயலானது சூழ் கொண்ட மேகமாக உருவாகி வேகமாக நகர்ந்து சிரியாவிற்குள் நுழைந்தது. சிரியாவில் அது கடுமையான எதிர்வினைகளை சந்தித்தது. அது ஈரான் உட்பட மத்திய கிழக்கின் பல நாடுகளுக்கு சென்று சர்வாதிகார ரஷ்ய அதிபரனுடைய ஆட்சியையும் தாண்டி பசிபிக் வரை நகரக்கூடிய அபாயமும் அதில் இருந்தது. பழைய செய்திகள் ஆகும். இந்த இடத்தில் ரஷ்ய அதிபர் எடுத்த ஜுனிக்கான முடிவு காரணமாக 2015ஆம் ஆண்டில் சிரியாவுடன் உறவு வைத்து குண்டு வீச்சுக்களை ஆரம்பித்தார். அந்த நேரம் மேலை நாட்டு படைகளை விரட்டி அடிப்பதற்காக சிரிய அதிபர் பஷார் அல் ஆசாத் ரசாயன ஆயுதங்களை பாவிக்க தொடங்கினார். சர்வதேச போர்க்குற்றமாக இது அமைந்தது. இதனால் பிரிட்டன் படைகள் இந்த ஆயுதத்தை சந்திக்க முடியாமல் அங்கிருந்து வெளியேறின. கூடவே அமெரிக்காவும் வெளியேற வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இந்த இடத்தில் துருக்கி ஆதரவு பெற்ற ஆயுததாரிகளையும் மற்றவர்களையும் விரட்டி அடிப்பதற்கு ரஷ்யா எந்த விதமான ஈவிரக்கமும் இல்லாமல் காப்பற்குண்டுகளை வீசி பொதுமக்கள் வாழிடங்களை எல்லாம் பேரழிவிற்கு உள்ளாக்கி அந்த இடத்தை வெற்றி வாகை சூடியது. கடந்த சில மாதங்களுக்கு முன்னதாக இஸ்ரேல் எப்படி காசாவில் குண்டுவீச்சுக்களை நடத்தி ஒட்டுமொத்த காசாவையும் தரைமட்டமாக்கி அதுதான் வெற்றி என்று வியாக்கியானம் கொடுத்ததோ அந்த வெற்றி வியாக்கியானத்திற்குரிய அடிப்படை மூல பிரதியை ரஷ்ய அதிபர் புட்டின் சிரியாவில் எழுதி வெற்றி வாகை சூடினார். அமெரிக்கா மத்திய கிழக்கில் தன்னுடைய நீண்டகால அதிகாரத்தை இழந்து பின்வாங்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. ரஷ்யா ஈரான் இணைந்த ஒரு புதிய கூட்டும், ஈரான் ஈராக் இணைந்த ஒரு புதிய கூட்டும் ஏற்பட்டது. நடுவில் சீனா வந்து உள்ளே புகுந்ததன் மூலமாக ஈரான் சவுதி அரேபியா இரண்டையும் உறவு நிலைக்குள் தள்ளியது. இப்படியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி மத்திய கிழக்கை தங்களுடைய கைகளுக்குள் கொண்டு வருவது வரை ரஷ்ய அதிபர் ஆடிய நாடகம் அமெரிக்கா என்கின்ற வல்லாதிக்க சக்திக்கு மிகப்பெரிய அடியாக அது அமைந்தது. அத்துடன் ரஷ்ய அதிபர் நின்றுவிடவில்லை. தொடர்ந்து உக்ரைன் மூலமாக தாக்குதல் வரலாம் என உக்ரைனில் இருந்து ரஷ்ய அதிபரனுடைய ஆதரவாளர் விக்டர் ஜனுகோவிச்சினுடைய ஆட்சி விரட்டியடிக்கப்பட்டதன் பின்னதாக அடுத்த கட்டமாக இது ரஷ்யாவிற்குள் வருவதற்கு முன்னாக இதை தடுக்க வேண்டும் என்று ரஷ்ய அதிபர் உக்ரைனுக்குள் பாய்ந்தார். இப்பொழுது இஸ்ரேலிய படைகள் கோலோன் குன்றிலிருந்து பாய்ந்து சிரியாவினுடைய தலைநகர் டமாஸ்கஸ் வரை முன்னேறி வந்திருப்பது அப்படி ஒன்றும் இஸ்ரேலினுடைய கொள்கை அல்ல, ரஷ்யா உக்ரைனுக்குள் பாய்ந்திருக்கின்ற கொள்கை ஆகும். இதுபோல ரஷ்ய அதிபரனுடைய ஆத்ம நண்பர் அவருடைய கையால் அலெக்சாண்டர் லுக்காஸ் ஜென்கோவினுடைய பெலருஸ் நாட்டையும் வீழ்த்துவதற்கான ஆர்ப்பாட்டங்கள் வந்தன. அதையும் ரஷ்ய இராணுவம் இறங்கி அடித்து நொறுக்கி தடுத்தது. எனவே சர்வாதிகாரிகளை வீழ்த்தி ஜனநாயகத்தை மலர்விக்கின்ற ஓர் அலையானது சிரியாவில் நிறுத்தப்பட்டது. ரஷ்ய அதிபரின் முயற்சிதான். அந்த முயற்சியில் அவர் வெற்றி பெற்றார். ஆனால் சிரிய அதிபர் பசார் அல் ஆசாட் எத்தகைய தவறுகளை இழைத்தாரோ அது போன்ற நிலைக்குள் ரஷ்யா தொடர்ந்து மாட்டிக்கொண்டது. எப்படி சிரிய போர்க்களத்தில் இருந்து அப்பால் நகர இருந்த இந்த போராட்டத்திற்கு ரஷ்ய அதிபர் சிரியாவில் இட்லிப் நகரத்தில் வைத்து அணை போட்டு தடுத்தாரோ அதுபோல ரஷ்ய அதிபரனுடைய உக்ரைன் நகர்வை நேட்டோ நாடுகளும் அமெரிக்காவும் இணைந்து முற்றாக தடுத்து நிறுத்த முயற்சி எடுத்த பொழுது சிரிய போர்க்களமும் உக்ரைனிய போர்க்களமும் ஏறத்தாழ ஆதிக்க சக்திகளினுடைய அரசியல் சதுரங்க பலகையினுடைய ஏட்டா போட்டி களங்களாக மாறின. ரஷ்யாவினுடைய கரங்கள் ஓங்கி சென்றது. ஈரான் பல புதிய குழுக்களை உருவாக்கியது. ஹிஸ்புல்லா ஈரானுடைய பயிற்சியை பெற்று 1,00,000 படைகளுடன் நிமிர்ந்து நின்றது. காசா பகுதியில் இருக்கின்ற ஹமாஸ் அமைப்பு, இவர்கள் சுனி முஸ்லீமாக இருந்தாலும் ஈரானுடன் இணைந்து, அதாவது இஸ்ரேலுக்கு எதிரி யாரோ அவர் நமக்கு நண்பர், அதாவது எதிரிக்கு எதிரி என் நண்பன் என்ற கொள்கையின் அடிப்படையில் அனைத்து கொள்கைகளையும் விட்டு ஈரான் ஹமாஸ் அமைப்பிற்கும் உதவி செய்தது. மேலும் சிறு சிறு ஜிகாத் குழுக்களை அமைத்து அமெரிக்க தளங்களின் மீதும் ஈராக்கின் மீதும் இஸ்ரேலின் மீதும் தொடர் தாக்குதலை ஏற்படுத்திய பொழுது இந்த தாக்குதலில் ரஷ்யாவினுடைய கரங்கள் தொடர்ந்து உயர்ந்து சென்றன. இதன் உச்ச கட்டம் 2023 அக்டோபர் 7ஆம் திகதி இஸ்ரேலுக்கு உள்ளே ஹமாஸ் நுழைந்து 1200 இஸ்ரேலியர்களை கொன்று 245 பேர்களை பணைய கைதிகளாக பிடித்து வந்தது வரை ரஷ்ய அதிபரனுடைய மத்திய கிழக்கு நாடகத்தின் உச்சக்கட்ட காலமாகும். அந்த உச்சக்கட்டத்தின் பின்னதாக ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய வாக்கி டோக்கி என்கின்ற தொடர்பாடல் கருவிகளின் பேட்டரிகளில் பல ஆண்டுகளுக்கு முன்னரே வெடிமருந்துகளை வைத்து அவர்களை செயற்பட முடியாதவாறு உடைத்து தகர்த்து காயப்படுத்தி அனுப்பியது இஸ்ரேலினுடைய தந்திரம். அதுபோல ஈரானில் இருக்கின்ற விஞ்ஞானிகள் தொடங்கி ஈரானினுடைய ரெவல்யூஷன் கார்டு படைப்பிரிவினுடைய தலைவர் குசைன் சொலிமானி வரை பலரை தீர்த்து கட்டியதற்கு இஸ்ரேல் காரணமாக இருந்தாலும் ஈரான் அமெரிக்காவை சுட்டிக்காட்டியது. இந்த இடத்தில் இட்லிப்பில் ரஷ்யா நடத்திய அதே போரை காசாவில் நடத்திய இஸ்ரேல் தொடர்ந்து லெபனானிலும் அதே குண்டுவீச்சை நடத்தி இப்பொழுது கடைசியாக சிரியாவிலும் நடத்தி இருக்கின்றது. இதனுடைய விளைவு மத்திய கிழக்கில் அதிகாரம் பெற முயற்சி எடுத்து பெரும் பொருளாதாரத்தை உழைக்க முயன்ற சீனா, ரஷ்யா போன்ற நாடுகள் தங்களுடைய ஆடுகளத்தின் பலத்தை இழந்திருக்கின்றன. இதற்கு முக்கியமான காரணம் சதாம் ஹுசேனுக்கு ஆதரவாக இருந்த ரஷ்ய அதிபர் புட்டின் சதாம் ஹுசேன் வீழ்ச்சியடைகின்ற பொழுது அவரை தொப்பென கைவிட்டார். நேற்று சதாமை கைவிட்ட புட்டின் இன்று ஆசாட்டையும் கைவிடுவார் என்பது ரஷ்யாவினுடைய வரலாறு. சீனா இந்த இடத்தில் அமைதியாகத்தான் இருக்கும் என்பதும் தெரிந்து அமெரிக்கா, துருக்கி, ஐரோப்பா இந்த நாடகத்தை கச்சிதமாக ஆடினார்கள். அன்று பயங்கரவாதியாக இருந்த HTS அமைப்பு இன்று தியாகிகளாக மாறியிருக்கின்றார்கள். இந்த தியாகிகளை வைத்து சிரியாவில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்திய மேற்கு நாடுகள் இப்பொழுது ரஷ்யாவிற்கு படுதோல்வி என்றும், இந்த தோல்வி உக்ரைனில் ரஷ்யாவை தோற்கடிக்கும் என்றும், சர்வாதிகாரத்திற்கு எதிரான எதேச்சாதிகாரிகளுக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள் சிரியாவிலிருந்து அடுத்த கட்டமாக ஆரம்பிக்க போகின்றன என்பதும், ஈரானில் பல ஆர்ப்பாட்டங்கள் இந்த வகையில் நடந்து முடிந்திருப்பதும் இந்த நாடகங்களினுடைய காட்சிகளாக இருக்கின்றன. எனவே இந்த இடத்தில் அமெரிக்க அணி அன்று தோற்று போனாலும் கூட இன்று மறுபடியும் வெற்றி பாதைக்கு வந்திருக்கின்றார்கள். இஸ்ரேலை ஆதாரமாக வைத்து ஹமாஸ் அமைப்பு தகர்ப்பு, ஹிஸ்புல்லா தகர்ப்பு, ஈரானிய உயர்மட்ட விஞ்ஞானிகளினுடைய தகர்ப்பு, சிரியா மீது குண்டுவீச்சு என்று இத்தனை குண்டுவீச்சுக்களும் எதற்காக நடைபெற்றது என்றால், ரஷ்யாவினுடைய அதிகாரம் மத்திய கிழக்கில் இருந்து அப்புறப்படுத்தப்படுவதற்கான கிளைகளை வெட்டும் போர்களாகவே இவைகள் அமைந்திருந்தன என்பது இதுவரையான நிகழ்வுகளாக இருக்கின்றன. அதேவேளை ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய தலைவர் ஹசன் நசருல்லா பல தடவைகள் ஈரானை விமர்சித்தார். இஸ்ரேல் இத்தகைய தாக்குதல்களை நடத்துகின்றது, ஈரானினுடைய தளபதிகளை சிரியாவில் வைத்து ஈரானிய தூதராலயத்தின் மீது குண்டு வீசி கொன்றது. எனவே ஈரான் இப்பொழுது பின்வாங்கி பின்வாங்கி இருப்பதனால் ஹிஸ்புல்லாவும் அழிய போகின்றது, காசாவையும் மீட்க முடியாமல் போய் ஈரானுக்கும் அது ஆபத்தாக வரப்போகின்றது என்று பல சந்தர்ப்பங்களில் அவர் மனவருத்தத்துடன் சுட்டி காட்டினாலும் ஈரான் அந்த இடத்தில் நகரவில்லை. காரணம், தன்னுடைய அதிகார மையத்தை காப்பாற்றிக் கொள்வதற்கு ஈரானினுடைய இஸ்லாமிய குடியரசு கடுமையாக திட்டம் தீட்டி இருந்தது என்பதும், இப்பொழுது அது தனிமையில் தன்னை பாதுகாத்துக் கொண்டு இருக்க அதனுடைய கிளைகள் எல்லாம் வெட்டி வீழ்த்தப்பட்டு இருப்பது ரஷ்யாவை போல ஈரானும் தனிமைப்பட்டு நிற்கின்றது. சீனாவை பொறுத்தவரையில் தைவானுக்குள் நுழைவதை விட சீனாவினுடைய பாதுகாப்புக்கு முக்கியம் கொடுக்க வேண்டும் என்பதும், கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக தென்கொரியாவில் திடீரென இராணுவ அவசரகால சட்டம் பிறப்பிக்கப்பட்டதும் அது நீக்கப்பட்டதும் முக்கியமான விடயம். இதை எதற்காக தொடங்கினார்கள் என்பது தெரியவில்லை. ஆனாலும் இப்படியான ஒரு சர்வாதிகாரம் போன்ற சூழலை ஏற்படுத்தி வடகொரியா மீது தாக்குதல் ஒன்றை நடத்துவதற்கான திட்டம் இருந்ததா? சிரியாவில் ஆசாட் படுக்கின்ற பொழுது போர் அடுத்த கட்டத்திற்குள் நகருமாக இருந்தால் தென்கொரியாவினுடைய தாக்குதல் வந்திருக்குமா என்று சிந்திக்கக்கூடிய அளவிற்கு விவகாரங்கள் நகர்ந்தும் முடிந்தன. இப்பொழுது நடைபெறுகின்ற போர் என்பது அதிகமான குண்டுகளை வீச யாரால் முடியுமோ அவருக்கே வெற்றி என்ற இடத்திற்கு விவகாரம் வந்திருக்கின்றது. பொதுமக்கள் பற்றி, போர் நியதி பற்றி எதுவுமே இல்லாமல் காப்பற் குண்டுகளை வீசி பெருந்தொகையான ஆயுதங்களை உருவாக்கினால் அதுவே வெற்றி என்ற இடத்திற்கு உலக போர்க்களம் வந்திருக்கின்ற காரணத்தினால் ஆயுத உற்பத்தி தான் வெற்றியின் தீர்மான புள்ளியாக இருக்கின்றது. இது 21ஆம் நூற்றாண்டினுடைய போர்க்களமாகவும் இருக்கின்றது. இந்த வியூகத்தை இனி உடைக்கத்தான் முடியுமா? ஒரே ஒரு கோட்பாடு மட்டும் மிஞ்சுகின்றது. பலம் உள்ளது வாழும், பலம் அற்றது அழிந்து போகும் என்ற நிலைதான். டைனோசோர்கள் பலம் உள்ளவையாக வாழ்ந்த பொழுது சிறிய விலங்குகள் வந்து அவற்றினுடைய வரலாற்றை முடித்த பொழுது பலம் உள்ளவைகளும் தோற்று போகும் என்ற ஒரு வரலாறை உலகம் கண்டது. எனவே பலம் உள்ளது மட்டும் வாழும் என்பதல்ல, பலம் இல்லாதது வாழுகின்ற ஒரு காலத்தின் வரவிற்கு முந்திய காட்சியாகவே இது இருப்பதையும் மறுத்துவிட முடியவில்லை. இது சிரியாவில் நடைபெற்றிருக்கின்ற போர்க்களமும் அதற்கு முன்னர் நடைபெற்ற தாக்குதல்களும் உடைய ஒட்டுமொத்தமான பார்வையும் இந்த போர்க்களம் எங்கு செல்ல போகின்றது என்பதற்கான வியாக்கியானமும் ஆகும். இந்த போர்க்களம் இத்துடன் நின்றுவிடவில்லை. இது பசிபிக் வரையான தன்னுடைய பயணத்தை தொடரும் என்றே எண்ண முடிகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.